சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண காலம் எப்பொழுது என்பதை இந்த காணொலியில் சற்று விவரமாக விளக்க உள்ளேன். அதன் அடிப்படையில் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவற்றில் முதல் நட்சத்திரமாக மேஷ ராசியில் வரும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும், அவர்களுக்கான திசா புத்தி எப்பொழுது என்பதை இந்த காணொலியில் காண்போம். முதலில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் ஜாதகருக்கு முதலில் கேது திசை முதல் திசையாகவும், அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது திசை சுக்கிர திசையாக வரும். இதில் அரசு சட்ட திட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாகி இருப்பது அவசியம். அதன் அடிப்படையில் அவருக்கு சுக்கிர திசையில், அதாவது இரண்டாவதாக வரக்கூடிய சுக்கிர திசையில் புதன் புத்தியில் பத்தொன்பது வயது பூர்த்தியாகியிருப்பின் அந்த திசா புத்தி காலங்களில் திருமணத்திற்கான யோக பாக்கியங்கள் கிட்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் பெண்களுக்கு திருமண யோக காலமாக சுக்கிர திசையில் புதன் புத்தியும், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சூரிய திசையில் சந்திர புத்தி அல்லது குரு புத்தி அல்லது சுக்கிர புத்தி. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சுக்கிர திசையில் புதன் புத்தி, அடுத்தபடியாக வரக்கூடிய சூரிய திசையில் சந்திர புத்தி, சூரிய திசையில் குரு புத்தி மற்றும் சூரிய திசையில் சுக்கிர புத்தி. இதில் கட்டாயமாக திருமண யோக பாக்கியம் கிட்டும். அதேபோல் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கு கேது திசை முதல் திசையாகவும், அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக வரக்கூடிய சுக்கிர திசையில் இருபத்தி ஓரு வயது, அரசு சட்டத்தின்படி இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இருபத்தி ஓரு வயது சுக்கிர திசை புதன் புத்தியில் பூர்த்தியாயிருப்பின் அந்த திசா காலங்கள் திருமணத்திற்கு யோக காலமாக இருக்கக்கூடும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சூரிய திசையில் சந்திர புத்தி மற்றும் சூரிய திசையில் குரு புத்தி, அடுத்து சூரிய திசையில் சுக்கிர புத்தி, இதில் இவருக்கு கட்டாயமாக திருமண யோக பாக்கியம் கிட்டக்கூடிய திசா புத்தியாக இருக்கக்கூடும். எனவே இவற்றை திறம்பட ஆராயக்கூடிய ஒரு நல்ல அனுபவஸ்தரான ஜோதிடரை அணுகி திருமண யோக பாக்கியத்திற்கு நேர காலம் கைகூடிவிட்டதா என்பதை தெரிந்து கொண்டு நடப்பில் உள்ள கிரக சஞ்சாரங்கள், யோக பாக்கியங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து தெளிந்து திருமணத்திற்கு திருமணத்திற்கான முயற்சியில் இறங்குவது சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.